உறவுகளுக்கு வணக்கம். புத்தகத்தின் பெயர் கடிதத்தால் வந்த சண்டை. எழுதியவர் எம்.ஏ. பழனியப்பன். யார் என்ன சொன்னாலும் அதை எதற்காக சொல்கிறார்கள் என்று நாம் நிதானமாக யோசிக்க வேண்டும். அப்படி செய்யாமல் அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்தால் எப்படிப்பட்ட ஆபத்து விளையும் என்பதை பின்வரும் கதையின் மூலம் காண்போம். முன்னொரு காலத்தில் இரண்டு அரசர்கள் இருந்தனர். இருவரும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்து வந்தனர். அடிக்கடி ஒருவருக்கொருவர் வெகுமதிகள் அனுப்பி கொள்ளுவது அவர்களுடைய வழக்கமாக இருந்து வந்தது. ஒரு நாள் முதல் அரசர் இரண்டாவது அரசருக்கு ஒரு கடிதம் அனுப்பி வைத்தார். முடிக்கப்படாமல் இருந்த அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்த வாசகம் இதுதான்: கருப்பு நிற வால் கொண்ட ஒரு நீல நிற குதிரை அனுப்பி வையுங்கள், இல்லையேல். அதற்கு இரண்டாவது அரசர் தாமும் கடிதத்தை முடிக்காமல் பின்வருமாறு எழுதி அனுப்பினார். அதில் கண்டிருந்த வாசகம் பின்வருமாறு: என்னிடம் கருப்பு நிற வால் கொண்ட நீல நிற குதிரையும் இல்லை, வேறு நிற குதிரையும் இல்லை. அப்படி இருந்தாலும். இந்த கடிதம் கிடைத்ததும் முதல் அரசருக்கு இரண்டாவது அரசரின் மீது கோபம் ஏற்பட்டது. இருந்தாலும் அனுப்ப மாட்டேன் என்றா பதில் அனுப்புகிறாய், இதோ உனக்கு என்ன செய்கிறேன் பார் என்று இரண்டாவது அரசர் மீது போர் தொடுத்தார். இரண்டு அரசர்களுக்கும் இடையே பல மாதங்கள் போர் நடந்தது. கடைசியில் இரண்டு பேரும் சந்தித்தார்கள். இரண்டாவது அரசர் முதல் அரசரை பார்த்து, நீங்கள் என் நண்பராக இருந்து கொண்டு இல்லையேல் உன்னோடு சண்டைக்கு வருவேன் என்கின்ற அர்த்தத்தில் கடிதத்தை முடிக்காமல் அனுப்பலாமா என்று கேட்டார். அதற்கு முதல் அரசர், ஐயையோ, நான் முடிக்காமல் விட்ட வாக்கியத்திற்கு இப்படியா விபரீத அர்த்தம் கொண்டு விட்டீர்? இல்லையேல் வேறு எந்த நிற குதிரையாக இருந்தாலும் பரவாயில்லை, அனுப்பி வையுங்கள் என்கிற அர்த்தத்தில் அல்லவா நான் எழுதியிருந்தேன் என்று கூறினார். அப்படியா என்று வியந்தார் இரண்டாவது அரசர். அது இருக்கட்டும், இருந்தாலும் அனுப்பி வைக்க மாட்டேன் என்கிற அர்த்தத்தில் நீங்கள் மட்டும் கடிதம் எழுதி அனுப்பலாமா என்று கேட்டார் முதலரசர். அடக்கடவுளே, அதற்கு நீங்கள் அப்படியா அர்த்தம் செய்து கொண்டீர்கள்? இருந்தாலும் உங்களுக்கு அனுப்பி வைக்காமல் வேறு யாருக்கு அனுப்பி வைக்கப் போகிறேன் என்கின்ற அர்த்தத்தில் அல்லவா நான் எழுதியிருந்தேன் என்றார் இரண்டாவது அரசர். சொல்ல வரும் விஷயத்தை முழுமையாகவும் தெளிவாகவும் எழுதியிருந்தால் அந்த அரசர்களுக்கிடையே போர் வந்திருக்காது. ஒருவேளை அவசரமாகவும் அஜாக்கிரதையாகவும் நடந்து கொண்டதால் இப்படி ஏற்பட்டு விட்டதோ என்னவோ. அந்த அரசர்கள் ஒருவரையொருவர் சந்தித்து முடிக்கப்படாத கடிதத்தின் அர்த்தங்களை தெரிந்து கொண்ட பின் அவர்கள் இருவரும் தங்கள் தவற்றை உணர்ந்து நண்பர்களாயினர். இந்த இரண்டு அரசர்களைப் போலத்தான் சில சமயங்களில் நாம் நடந்து கொள்கிறோம். தினமும் தவறாமல் வந்து கொண்டிருக்கும் வேலைக்காரன் ஒரு நாள் வராவிட்டால் ஏன் அவனுக்கு என்ன ஆனதோ, உடம்புக்கு முடியலையோ என்று சிந்திப்பதற்கு பதிலாக அவனுக்கு என்ன திமிர் பார்த்தாயா என்று எண்ணுகிறோம். இப்படிப்பட்ட அவசர கோலத்தை பிறரை புண்படுத்துவதை நாம் தவிர்க்க வேண்டும். நன்றி.